எவ்வளோ எவ்வளோ ரேட்டு மட்டும் சொல்லுங்கள். ரேட்டு மட்டும் சொல்லுங்கள். ரேட்டு மட்டும் சொல்லுங்கள்.
எட்டு ரூபா சொல்கிறாரு.
எட்டு ரூபா ஏழு ரூபா கேட்குறாங்க. இதெல்லாம் எத்தனை மாதத்து குட்டி?
ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்து குட்டி. எட்டு ரூபானா கொடுத்துருவீங்க. அது
ஆறு ஐநூறுல கொடுத்துட்டோம்.
ஆறு ஐநூறு கொடுத்துட்டீங்க. அது எத்தனை மாதத்து ஆடு? பல்லு போட்டுருச்சு. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆடு. ஆறு ஐநூறு கொடுத்துட்டீங்க.
ஆடு ஒன்று எட்டு ரூபாய் போட்டு கொடுத்துட்டு போகிறேன் நான்.
ஓகே, ஆறு ஐநூறு கொடுத்துட்டாங்க.
இதெல்லாம் பத்தாயிரத்துக்கு விற்க கறி இருந்தா எல்லாம் கிடா வெட்டி கிருவேன்.
ஆறு ஐநூறு அதெல்லாம் பல்லு சேர்ந்தது.
ஏழு.
தம்பி இந்த கிடா எவ்வளவுப்பா?
ஆ கிடா இருபத்தஞ்சாயிரம்.
கிடா எவ்வளவு? இருபத்தஞ்சாயிரம். எத்தனை பல்லு?
பல்லு சேர்ந்ததுண்ணா.
பல்லு சேர்ந்தது. எத்தனை வருஷத்து ஆடு?
எத்தனை வருஷம்னா ஒரு வருஷத்துக்கு மேலே வரும்.
ஒரு வருஷத்து ஆடு இருக்கும். இது
ஆ வரானுங்க.
தம்பி இது இது மூணும் இது மூணும் ஆ
எது முன்னா? இது நாலு நிற்கிதுண்ணா. கிடா ஒன்று பதினாறு ரூபா சொல்கிறேண்ணா.
கிடா ஒன்று பதினாறு ரூபா.
ஆமாண்ணா.
அது அது பொட்டை அது மூணும்
எதுண்ணா? எது மூணுண்ணா?
அது மூணு ஒவ்வொன்றும் எழுது
எல்லாமே ஒரு ரேட்டு தாண்ணா.
பதினாறாயிரம்.
ஆமாம், பதினாறாயிரம்.
அதில் எத்தனை வருஷத்து ஆடு?
இதா
ஆ
இது பல்லு போடலண்ணா.
பல்லு போடல.
ஆ இது ஒரு வருஷத்து ஆடு.
ஓகே ஓகே. ஒரு வருஷத்து ஆடு எல்லாமே பதினாறாயிரம். Thanks. அண்ணா ஆடு ஒன்று எவ்வளோண்ணே? ஒரே மாதிரி வச்சுருக்கீங்க ஆடு.
ஆடு பாஞ்சு ஐநூறு சொன்ன குட்டி ஒன்று.
செம்மறி ஆடு எவ்வளோண்ணே குட்டி ஒன்று?
பாஞ்சு ஐநூறு சொன்ன குட்டி ஒன்று.
பதினஞ்சு ஐநூறு.
ஆமாண்ணே.
எத்தனை மாதத்து குட்டிண்ணே எல்லாமே?
இதெல்லாம் ஒரு வருஷம் குட்டிண்ணே.
ஒரு வருஷத்து குட்டி. செம்மறி ஆடுலேயே ஒரு வித்தியாசமாக இருக்குது. எந்த வகைண்ணா அது?
இது நாட்டு குட்டிண்ணா.
நாட்டுக்குட்டி. நாட்டுக்குட்டிலே செம்மறி ஆடு.
ஆமாண்ணா, சொல்லிடுண்ணா.
ஓகே. இன்னும் ஹைட்டாக வளருமா? இல்லை தானே?
இன்னும் அவ்வளோதாண்ணே இதெல்லாம் ஜாதி.
ஓகே. எத்தனை கிலோண்ணே இருக்கும் ஒரு ஆடு?
இது பதினாலு கிலோ பாஞ்சு கிலோவில் வரும்ண்ணா.
பதினாலு பதினஞ்சு கிலோ தான் வரும். நாட்டுக்குட்டி செம்மறி ஆடு. ஓகேண்ணே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே. தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு ஐம்பது ஐம்பத்தெட்டு பன்னெண்டு.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு ஐம்பது ஐம்பத்தெட்டு பன்னெண்டுண்ணே.
ஓகே. நாட்டாடு இதுதான் செம்மறி ஆடுல.
ஆமாண்ணே.
கொம்பெல்லாம் பெருசு தான் இல்லை தான் வருமா கொம்பெல்லாம்?
இன்னும் பெருசு வேணாம், வளரண்ணே. இது நாட்டு குட்டிண்ணா.
இன்னும்
இதெல்லாம் வந்து அடி வச்ச குட்டிண்ணா.
ஓஹோ. அது எத்தனை மாதம் குட்டி அது?
இதான் ஒரு வருஷம் குட்டிண்ணா. அதெல்லாம் ஒரு ஆறு மாதம் குட்டியாக இருக்குண்ணா.
இதில் ஆறு மாதத்து குட்டி. Okay okay.
எவ்வளோ கிட்ட?
கறியெல்லாம் அளவு தான், இதுக்கு மேலே இப்போ அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோ.
சரி ஓகே. ரொம்ப நன்றி நான் பேட்டி கொடுத்ததுக்கு.